Hi hello everyone, welcome back to Musha Bro. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து T T K அப்ளிகேஷனோட வீடியோ பார்த்ததுலேருந்து ப்ரோ ஆன்லைனில் ஏர்ன் பண்ணவே முடியாதா, ஆன்லைனில் ஏர்ன் பண்ணுறதுக்கு மெத்தடே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் கேட்டுட்ருக்கீங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு சில பேர் வந்து ப்ரோ ஸ்கேம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. T T K
அப்படியா?
ஸ்கேம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, பட் வந்து நீங்கள் அங்கே கவனமாக உங்களோட மணியை ஏர்ன் பண்ணுங்கள். Because அது வந்து எப்போ வேணால் ஸ்கேம் ஆகலாம். நான் சொன்ன மாதிரி அந்த வீடியோவில் நிறைய விஷயம் வந்து அதில் ஃபால்ட்டாக இருக்குது. என்னோடய ஒப்பீனியனை தான் வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன், அதே மாதிரி உங்களை ஷேர் பண்ணிட்டேன். இந்த வீடியோவில் வந்து நாங்கள் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஆன்லைனில் ஏர்ன் பண்ண முடியுமா, ஒரு ஜெனுவினான மெத்தட் இருக்குது. அதுவும் உங்களுக்கு வெறும் ஈஸி மெத்தட். நீங்கள் உங்களோட மொபைலை யூஸ் பண்ணி, மொபைல் இருந்தாலும் சரி பிசி இருந்தாலும் சரி, நீங்கள் மொபைலில் எடுக்கிற கேப்சர்ஸ், அழகழகான ஃபோட்டோஸ், அழகழகான வீடியோஸ், இல்லை நீங்கள் ஒரு கிராஃபிக் டிசைன் உங்களுக்கு நல்ல கிராஃபிக் வரும் அப்படின்னா அந்த விஷயத்தையும் நீங்கள் வந்து அங்கே அப்லோட் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணலாம்.
ரொம்ப நன்றி.
சூப்பரான ஒரு மெத்தட், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். அண்ட் then உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் கமெண்ட் பாக்ஸை வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னே ஒரு விஷயம் சொல்லணும். இந்த மாதிரி கீழே கமெண்டில் வந்து தெரிவிக்க விட்ருங்க நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும் அப்படின்றதையும். See you soon, அங்கே வந்து மீட் பண்ணுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடுவோம் டேரெக்டாக. ஸோ உங்களோட ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரீ பிக் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரீ பிக் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வெப்சைட் வந்து ஃபர்ஸ்ட் வெப்சைட்டில் வந்து இருக்கும். ஸோ அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இது என்ன வெப்சைட்னா ஆல்ரெடி இங்கே வந்து ஸ்டாக் இமேஜஸ் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு கம்பெனி. ஓகேவா? ஸோ இந்த ஸ்டாக் இமேஜஸில் வந்து வீடியோஸாக இருக்கட்டும், ஏஐ ஆர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஐகான்ஸ், டெம்ப்ளேட்ஸ், பிஎஸ்டி, இது எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் வந்து மொக்காப்ஸ் வந்து எல்லாமே வந்து ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ இங்கே தான் நீங்கள் உங்களுக்கான ஏர்னிங்கை எடுக்க போகிறீங்க. ஸோ இங்கே உள்ள இது எல்லாமே சப்ஸ்கிரிப்ஷன் பேஸில் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு அக்கௌண்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா இதுலேருந்து நீங்கள் எந்த இது வேணாலும் இன்ஸ்டாலேஷன் பண்ணிக்கலாம். ஸோ அந்த செலருக்கு வந்து அதுக்குரிய ஊதியம் வந்து அதாவது பேமெண்ட் வந்து போய் ரீச் ஆயிரும். ஸோ அப்படி தான் இங்கே வந்து ஏர்னிங்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஜெனுவினான கம்பெனி. நீங்கள் ஃப்ரீ ஃபிக்ஸ் அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணாலே தெரியும். இது ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ், இப்போ வந்து டென் இயர்ஸ்க்கு மேலே ரன் ஆகிட்டு இருக்க ஒரு கம்பெனி. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து ஸ்பைனில் வந்து இதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்பெனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு தேவையான விஷயம் செல்லிங் செய்கிறது தான். ஸோ நீங்கள் அப்படியே கீழே வந்துடுங்க. கீழே வந்துட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே இங்கே வந்து செல் கண்டென்ட் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இவங்களோட செல்லர் ப்ரோக்ராமுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். அண்ட் then நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இங்கே செல்லிங்க்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், இது என்னெல்லாம் பண்ணுறாங்க, எவ்வளோ செல்லர்ஸ் இருக்காங்க, இது இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே இந்த வெப்சைட்டில் வந்து இருக்கும்.
அடே பேயில போவான். இலே இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க, பிகம் எ கான்ட்ரிபியூட்டர் அப்படின்றத கிளிக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட இமெயில் ஆர் ஆப்பிள் ஐடி வச்சுருந்தீங்கன்னா ஐடி மூலமாக லாகின் ஆகலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கூகுள் மூலமாக லாகின் ஆகலாம். ஸோ நான் இங்கே வந்து கூகுள் மூலமாக லாகின் ஆகிறேன். என்னோடய ரெண்டு ஜிமெயில் இருக்குது, அதில் ஒரு ஜிமெயில் மூலமாக நான் லாகின் ஆகிறேன். ஸோ லாகின் ஆகினதுக்கு அப்புறம் இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ், உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் இங்கே ஃபில்அப் பண்ண வேண்டி இருக்கும். Because இங்கே நீங்கள் ஒரு ஏர்னிங் பண்ண போகிறீங்க அப்படின்றதுனால. ஸோ then நான் இங்கே வந்து அக்செப்ட் பண்ணுறேன், உங்களோட லைசன்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்து நான் அக்செப்ட் பண்ணுறேன். ஸோ அக்செப்ட் பண்ணி நீங்கள் வந்து கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பப்ளிக் பார்க்குறதுக்கான ஒரு யூசர் நேம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நான் அங்கே வந்து Musha Bro அப்படின்னு போட்டேன். ஸோ போகிறதுக்கப்புறம் இங்கே வெப்சைட் எக்ஸாம்பிள் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எஸ், என்கிட்ட ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அதனால் நான் கொடுக்குறேன். இல்லைன்னா அது ஆப்ஷனல் தான். ஸோ நான் வந்து the future desk அப்படின்னு கொடுக்குறேன். ஓகேவா? Okay, the future desk dot com அப்படின்னு கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல வந்து கண்ட்ரி கேட்டிருக்காங்க. நான் இங்கே வந்து ஸ்ரீலங்கா அப்படின்றத கொடுக்க போகிறேன். ஓகேவா? நான் ஜஸ்ட் ஸ்ரீலங்கா அப்படின்னு கொடுக்குறேன். கொடுத்ததுக்கு அப்புறமா கீழே வந்து சோஷியல் மீடியா லிங்க்ஸ் இல்லை போர்ட்ஃபோலியோ லிங்க்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது எல்லாமே நான் இப்போ கொடுக்கல இப்போதைக்கு. ஸோ ஜஸ்ட் நான் சேவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டெப் வந்துடுறேன். ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து ஸ்டார்ட் அப்லோடிங் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து அவங்களோட welcome to contributor panel அப்படின்ற வந்து ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நான் வந்து ஜஸ்ட் ஸ்டார்ட் ஆன்போர்டிங் அப்படின்றத கொடுத்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கிறேன். Because இது எனக்கு ஆல்ரெடி தெரியும் அப்படிங்கிறதுனால. ஸோ நீங்களும் இந்த மாதிரி தான் பண்ணணும். இங்கே வந்து யூரோவில் தான் வந்து உங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்து வரப்போகுது. அண்ட் then இங்கே வந்து டேஷ்போர்டில் வந்து ஃபைல்ஸ் இருக்குது, அப்புறம் எவ்வளோ பேர் பை பண்ணியிருக்காங்க, இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கீழே வந்து கைட்லைன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கட்டாயம் இவங்களோட கைட்லைன்ஸ் வந்து படிச்சுக்குங்க. இவங்களோட பில்லிங் இன்ஃபர்மேஷன்லேருந்து இவங்களோட அப்லோடிங் அண்ட் பேமெண்ட் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே வந்து இவங்க வந்து இந்த கைட்லைன்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இதை வந்து செக் பண்ணி பார்த்துருங்க. இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறேனே அப்படின்னு செக் பண்ணாமல் ப்ரோ எனக்கு தேவையில்ல ப்ரோ அப்படின்னு நினச்சிட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வம்பில் மாட்டிப்பீங்க. செக் பண்ணிக்கோங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து சர்ச் ட்ரெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ ட்ரெண்டில் என்ன கீவேர்ட் இருக்குது, இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்து அதுக்கு ரீஜனலாக நீங்கள் உள்ள ஒரு ஃபோட்டோஸோ டெம்ப்ளேட்ஸோ நீங்கள் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். அது மூலமாக உங்களுக்கு டக்குன்னு வந்து நிறைய சேல்ஸை வந்து கொண்டு வரலாம். ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் இங்கே பார்க்கலாம். அண்ட் then நீங்கள் வந்து பில்லிங் அண்ட் ப்ரொஃபைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ ப்ரொஃபைலை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அஸ் யூஸ்வல் நேரத்தோட என்ன அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பார்த்தீங்களோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் வேணால் இங்கே அப்டேட் பண்ணிக்கலாம். அண்ட் then நீங்கள் பில்லிங் அண்ட் இன்வாய்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்களா இருந்தால் ஒரு பேஜ் தனியாக கூப்பிட்டு போகும் உங்களை. எங்கே கூப்பிட்டு போகுது எல்லாம் பார்க்காதீங்க. ஓகே, இங்கே வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன் பில்லிங் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நீங்கள் இங்கே ஃபில்அப் பண்ணலாம். ஸோ இங்கே வந்து உங்களோட கம்பெனி நேம், எந்த company name, full name and I D number, mobile number, mobile address, பேமெண்ட் மெத்தட் வந்து பேயோனியர் அண்ட் வந்து பேபால் வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணிவிட்டு சேவ் சேஞ்சஸ் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் உங்களோட அமௌண்ட் எல்லாமே வந்து ரிசீவ் ஆக போகுது. ஓகேவா? ஸோ இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின் திங்ஸ் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே முடிச்சிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி ப்ராடக்ட் அப்லோட் பண்ணுறது அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ நீங்கள் வந்து இது எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் அப்லோட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஒரு ஏர்னிங்க்கு போகிறதுக்கும், அதே மாதிரி வந்து ஏர்னிங்கை வித்ட்ரோல் பண்ணுறதுக்கும். அண்ட் then இது வந்து ஸ்கேமா, இதில் வந்து உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வருமா, இந்த கம்பெனி ஏதாச்சும் ப்ராப்ளம் உருவாக்குறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. Because இது வந்து ஒரு கம்ப்ளீட்லி கார்ப்பரேட் கம்பெனி. ஓகேவா? அண்ட் then இதில் எப்படி ஏர்னிங் வருதுன்னு கூட உங்களுக்கு தெரியும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறதும் இல்லை, நீங்கள் ஜஸ்ட் உங்களோட ஃபோட்டோஸ், உங்களோட திறமையை வைக்கிறீங்க, நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணுறீங்க. கண்டிப்பாக இன்னொரு விஷயம் நான் இங்கே சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னென்னா, இந்த T T K ஆப்பை பார்க்குறப்போ நிறைய பேர் வந்து யோசிக்கிற ஒரு விஷயம்னா ஈஸியாக earn பண்ணணும் அப்படிங்கிறது. யாருமே ஈஸியாக earn பண்ண முடியாது. Because நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க், கொஞ்சமாச்சும் உங்களோட திறமையை கொஞ்சமாச்சும் ஹார்ட் ஒர்க்கை போட்டால் தான் உங்களை வந்து கண்டிப்பாக earn பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி திங்க் பண்ணுங்கள். அண்ட் then ஒரு சில பேர் கேட்ட விஷயம்னா T T K ஆப்பில் வந்து ஏதாச்சும் இல்லீகல் இல்லை ப்ரோ, ஸ்கேம் இல்லை அப்படின்னு. ஸ்கேமாக இல்லைன்னா கூட சம்டைம் அங்கே வந்து உங்களோட பர்சனல் டேட்டா கூட அதை திருடுப்படலாம், சேல்ஸ் பண்ணலாம், இந்த மாதிரி விஷயம் இருக்குது. அதை பற்றி நான் வேற ஒரு வீடியோவில் பேசுகிறேன். உங்களோட டீட்டெயில்ஸ் எடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி ஒரு தனி வீடியோவே போடுறேன். ஓகே, இப்போ வந்து இங்கே நீங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும்னா இங்கே மேலே பார்த்தீங்கன்னா கார்னரில் வந்து அப்லோட் ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து உங்களோட இன்ஃபர்மேஷன்ஸ் போட்டிருப்பாங்க. நீங்கள் பிஎஸ்டி அப்லோட் பண்ணலாம், அதே மாதிரி வெக்டர்ஸ் அப்லோட் பண்ணலாம், ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணலாம். ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ஜேபிஜி ஃபார்மேட்டில் இருக்கணும். And then one point five எம்பிலேருந்து two hundred fifty M B வரைக்கும் நீங்கள் இருந்தால் அப்லோட் பண்ணலாம். ஸோ ரிசொல்யூஷன் வந்து ஃபோர் எம்பி மினிமம் இருக்கணும், அதுக்கு மேலே ஹண்ட்ரட் எம்பி வரை இருக்கலாம். அண்ட் கலர்ஸ் வந்து அதில் இருக்கிற கலர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கன்சிடர் பண்ணால் நீங்கள் உங்களோட இமேஜஸ் வந்து அப்லோட் பண்ண போகிறீங்க. ஸோ நான் இங்கே வந்து ஜஸ்ட் என்னோடய ப்ரௌசர்லேருந்து நான் ப்ரௌஸ் பண்ணி என்னோடய மொபைலில் இருக்கிற, அதாவது பிசியில் இருக்கிற ஒரு சில ரேண்டம் இமேஜ் தான் நான் இங்கே வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்ட போகிறேன். அண்ட் then இங்கே வந்து ஃபோட்டோஸ் போட்டதுக்கப்புறம் மூணு ஃபோட்டோஸ் இருக்குது. இந்த மூணு ஃபோட்டோஸையும் கிளிக் பண்ணி நான் இங்கே வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு வந்து எனக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு, ஒன்று தான் அக்செப்ட் பண்ணுறாங்க. Because ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு இமேஜும் வந்து கேபியில் இருக்குது, இவங்க வந்து ஒன் எம்பியில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நான் அதை டிலீட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ நான் டிலீட் பண்ணிவிட்டு இங்கே வந்து எகெயின் ஒரு இமேஜை வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஏதாச்சும் ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணி பார்க்கலாம், அப்லோட் ஆகுதா அப்படின்னு. ஓகே, அதுவுமே எங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து நாங்கள் இந்த மாதிரி இமேஜை வந்து ப்ரௌஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. மேக்ஸிமம் இதில் நீங்கள் இமேஜ் தான் ப்ரௌஸ் பண்ணணும். ஸோ நான் வந்து வேறு ஏதாச்சும் இமேஜஸ் எங்கேயாச்சும் வச்சுருக்கேன்னா அப்படின்னு பார்க்குறேன். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய தம்ப்நெயில்ஸ் எல்லாமே வச்சுருப்பேன். ஸோ தம்ப்நெயில்ஸை சரி நான் இங்கே சர்ச் பண்ணுறேன். ஓகே, இந்த இமேஜை நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகே, இதுவுமே நம்மளுக்கு முடியாதுன்னு சொல்கிறாங்க. கம்ப்ரெஸ் பண்ண முடியும். ஸோ கம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு நான் ரீப்ளேஸ் பண்ணுறேன். So okay, ஒன் மோர் டைம் நான் இங்கே அப்லோட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட அப்லோட் பண்ண இமேஜஸ் இங்கே வந்து பாருங்கள் வந்துருக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களோட இமேஜஸ் வந்து நீங்கள் இங்கே அப்லோட் பண்ணுங்கள். மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் இமேஜஸ் இங்கே அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி அப்லோட் பண்ணாதீங்க, சேல்ஸ் ஆகாது. Because அதுக்கான ஓனர்ஸ் வேறு, அவங்க ஒரிஜினலி ஆல்ரெடி இதில் விற்றுட்ருக்கலாம். ஸோ அப்போ வந்து உங்களோட சேல்ஸ் ஆகாது. நீங்கள் உங்களோட மொபைலை வச்சு நீங்கள் வீட்டில் உள்ள ஒரு ஃப்ளவரையோ இல்லை வீட்டில் உள்ள ஒரு திங்ஸையோ ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். நீங்கள் அழகாக எடுத்து ஆல்ரெடி ஃபோட்டோஸ் இருக்கலாம். அதை வந்து நீங்கள் அழகாக எடிட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா வந்து இதில் வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ ஒரு மினிமம் இந்த இடத்துல நீங்கள் hundred to twenty five to hundred photos upload பண்ணிவிட்டு அதை அப்லோட் பண்ணிடுங்க, சப்மிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதில் வந்து earn பண்ணலாம்.
நீங்களா யாருடா? How do I tell you?
So இப்போ வந்து நீங்கள் இங்கே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன், இன்னொரு இமேஜ் போட முடியுமான்னு பார்க்குறேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்காக ஓகே, இங்கே வந்து வியூ எரர்ஸ் அப்படின்னு கொடுத்து பார்த்தா எனக்கு தெரியும் இங்கே எரர்ஸ் ஏதாச்சும் இருக்கா அப்படிங்கிறது. ஓகே, இதை வந்து அப்லோட் பண்ண முடியல. நான் இப்போ வந்து ஒன்றை தான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அது ப்ரொசஸிங்கில் இருக்குது. அதை நீங்கள் எட்வர்ட் கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இங்கே காட்டும். ஸோ இது வந்து கிரியேட்டட் பை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டாக அப்படின்னு கேட்குது. நீங்கள் ஏஐ வச்சு கிரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா இங்கே வந்து இதை நீங்கள் ஆன் பண்ணிடுங்க. இந்த வீடியோ இந்த இமேஜ் வந்து எனக்கு ஆல்ரெடி ஏஐன்னு தெரியுது. ஸோ நான் அதனால் ஏஐ அப்படின்றத கிளிக் பண்ணிட்டேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் மொபைல் யூஸ் பண்ணி எடுக்கிற ஃபோட்டோனா இதை ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ then இங்கே வந்து ஒரு டைட்டில் கொடுக்கணும். ஸோ டைட்டில் நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்க அப்படின்றத நீங்கள் இங்கே கொடுக்கலாம். நான் ஜஸ்ட் வந்து இது என்விடியா அப்படின்ற ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டேன் என்விடியா அப்படின்னு நான் எனக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்கேன் டைட்டில். ஸோ இங்கே வந்து நீங்கள் ஒரு பெஸ்ட்டு டைட்டில் கொடுக்கலாம். இப்போ வந்து இப்படி கொடுக்கலாம், பிசி அப்படின்னு போட்டு ஸ்க்ரீன்ஸ் ஃபோட்டோ இல்லை வால்பேப்பர் இந்த மாதிரி நீங்கள் கூட கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஹெச்டி வால்பேப்பர் அப்படின்னு நீங்கள் கொடுக்கலாம். ஸோ ஓகே, வால்பேப்பர்னு ஹெச்டி வால்பேப்பர் அப்படின்னு கொடுத்துருக்கேன். கொடுத்துட்டு இங்கே வந்து கீவேர்ட் நீங்கள் ஏதாச்சும் கொடுக்கலாம். ஸோ இங்கே வந்து நான் சேம் அந்த வால்பேப்பர் அப்படின்னு இது வந்து நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன். நீங்கள் வந்து இதுக்கான கீவேர்ட்ஸ் இதெல்லாமே நீங்கள் ரிசர்ச் பண்ணி எடுக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் ரிசர்ச் பண்ணி எடுத்துகிட்டு இதிலேருந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். மினிமம் வந்து நீங்கள் ஃபைவ் கீவேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஸோ நான் இங்கே நீங்கள் டைப் பண்ணாலே கீவேர்ட்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுவோம் சில கீவேர்ட்ஸ். ஓகேவா? நான் ஜஸ்ட் வந்து திரும்ப வால்பேப்பர்னு சர்ச் பண்ணுறேன். வெல் அப்படின்னு இருக்குது. அண்ட் வந்து பிசி அப்படின்னு நான் சர்ச் பண்ணுறேன். ஓகே, இப்போ இன்னும் ஒன் மோர் ஒன் மோர் போட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து சப்மிட் பண்ணலாம். ஓகே, வால் ஆர்ட் அப்படின்றத கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இங்கே வந்து ஏதாச்சும் ஒரு ரிலீஸ் நோட்ஸ் இல்லை ஏதாச்சும் நீங்கள் சம்திங் போடணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே போடலாம். போட்டுட்டு இங்கே வந்து நீங்கள் வந்து சப்மிட் அப்படின்றத கொடுத்துடலாம். நீங்கள் மினிமம் வந்து இங்கே பார்த்துருங்க, நூற்றி ஐம்பது இமேஜஸ் வந்து அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நூற்றி ஐம்பது இமேஜஸ் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றே நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு இன்ஃபர்மேஷன்ஸை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணலாம். அதுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து பப்ளிஷ் பண்ணிட்டீங்கன்னா இதோட ஏர்னிங்ஸ் வந்து எப்படி இருக்குன்னா, ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இவங்க வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. இவங்களோட வெப்சைட்டுக்கு நிறைய விசிட்டர்ஸ் வந்து வந்துட்டுருக்காங்க. அதையுமே நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த ஃப்ரீ பிக் வெப்சைட்டுக்கு வந்து எவ்வளோ ட்ராஃபிக் வராங்க அப்படின்றது. ஓகேவா? ஸோ நான் ஜஸ்ட் ஃப்ரீ பிக் அப்படின்னு போட்டு மந்த்லி ட்ராஃபிக் அப்படின்னு போடுறேன். ஸோ அப்போ உங்களுக்கு தெரியும் இதில் எவ்வளோ விசிட்டர்ஸ் வந்து ஒரு மாதத்துக்கு வராங்க அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிளான் பண்ணலாம், இதுலேருந்து நீங்கள் ஏர்ன் பண்ண போகிறீங்களா இல்லையா, இல்லை வந்து வேறு மெத்தட் நீங்கள் தேடுறீங்களா அப்படின்னு. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸை யூஸ் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸை நான் உங்களுக்காக தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். கண்டிப்பாக நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன். அண்ட் then உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ என்ன போடலாம், இல்லை உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கேட்டால் கூட நான் அதுக்கான வீடியோஸும் நான் மேக் பண்ணுவேன். இது கூட ஒரு பர்சன் கேட்ட வீடியோ தான். அவர் கேட்டதுனால நான் வந்து இதை வீடியோவாக மேக் பண்ணியிருக்கிறேன். ஸோ அவர் ஒரு earning அப்ளிகேஷன் பற்றி சொல்லுங்கள், earn பண்ண முடியுமா ஆன்லைனில் அப்படின்னு கேட்டதுனால நான் இதை வந்து போட்டிருக்கேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீ பிக் நான் இப்போ காட்டின அதே வெப்சைட் தான். ஸோ குளோபலில் வந்து ரேங்கிங்கில் இருக்குது எப்படி, அப்புறம் வந்து இந்தியாவில் வந்து எப்படி ரேங்க்கில் இருக்குது, கேட்டகரி ரேங்க் எல்லாமே இங்கே வந்து போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டோட்டல் விசிட்டர்ஸ் வந்து hundred seventeen point four million பேர் வந்து இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துட்டுருக்காங்க. ஆனுவல் ரெவன்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியோட ஃபிஃப்டி மில்லியன் டாலர்லேருந்து செவன்ட்டி ஃபைவ் மில்லியன் டாலர்ஸ் வரையும் இந்த கம்பெனி வந்து earn பண்ணிட்டு இருக்கு. ஸோ இது வந்து ஒரு லீகலான ஒரு ஒரிஜினல் கம்பெனி. ஸோ இந்த மாதிரி சைட்ஸில் நீங்கள் earn பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதும் இல்லை, நீங்களும் சூப்பராக earn பண்ணலாம். அண்ட் then இதை நானும் கண்டினியூ பண்ண தான் போகிறேன். நானும் எவ்ரிடே வந்து எடுக்கிற ஃபோட்டோஸ், நான் எடுக்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இதில் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ இதுலேருந்து எனக்கு எவ்வளோ earning வருது அப்படிங்கிறத நான் இன்னொரு டூ மந்த்லேயோ ஒன் மந்த்லேயோ எனக்கு earning வந்ததுக்கப்புறம் நான் ப்ரூஃப் வீடியோ போடுறேன். ஸோ நீங்களும் இந்த வீடியோ இப்போ பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இதுலேருந்து ஒரு earning வந்தால் அவங்களும் ஒரு நல்ல பெனிஃபிட் அடைவாங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் வரதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் தள்ளி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வரும் பெல் ஐக்கன் டச் பண்ணிங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். Okay, bye, see you.